Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஒரு இடத்துல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மூணாவதாக ஒருத்தவங்க வரும்போது அவங்களோட பேச்சை நிறுத்திடுவாங்க. மூணாவதாக வர்றவங்க என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்போ மூணாவதாக பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன இப்படி பேசிக்கிட்டீங்க, அது என்ன அவ்வளோ பெரிய சிதம்பர ரகசியமா அப்படின்னு கேட்பாங்க. இது நிறைய இடத்துல நாம் பேசி கேள்விப்பட்டிருக்கோம். ஆமாங்க, சிதம்பரம் நடராஜர் கோயிலில் பல ரகசியங்கள் புதைந்துள்ளது. சிதம்பர ரகசியம் என்றால் உண்மையில் என்ன தெரியுமா? அதை பற்றிய விரிவான பதிவு தான் இந்த வீடியோ. முழுமையாக என்னோட வீடியோவை பாருங்க. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பல ரகசியங்கள் புதைந்துள்ளதாக காலம் காலமாக கூறப்பட்டு வருது. உண்மைதாங்க. இதை அறிவியல் ரீதியாக ஆராய்ந்து பார்க்கையில் அங்கு எண்ணிலடங்கா பல ரகசியங்கள் புதைந்திருப்பது உண்மையாக தான் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அந்த ரகசியங்கள் பலவற்றை இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. மனித உடலை அடிப்படையாக கொண்டு சிதம்பரம் நடராஜர் கோவில் கட்டப்பட்டிருக்குது. இந்த கோயிலின் விமானத்தில் இருக்கும் மேற்கூரை பொற்கூரை. அதில் வேயப்பட்டுள்ள இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு தங்கத்தகடுகள் கொண்டு வேயப்பட்டுள்ளது மேற்கூரை. இது மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக இருபத்தோராயிரத்தி அன அறநூறு தடவைகள் மூச்சு விடுகிறான், அதாவது சுவாசிக்கிறார் என்பதை குறிப்பதுதான் இந்த இருபத்தோராயிரத்தி அறநூறு தங்கத்தகடுகள் கொண்டு வேயப்பட்டுள்ள கருத்து. இந்த இருபத்தோராயிரத்தி அறநூறு தகடுகளை வேய எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதை யாராவது அறிவீரா? இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் என்ற எண்ணிக்கை மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கும். இதில் கண்ணுக்கு தெரியாத உடலின் பல பாகங்களுக்கு சக்தியை கொண்டு வேர்ப்பவையாக இருக்கும். இந்த கோயிலில் உள்ள ஒன்பது நுழைவு வாயில்கள் மனித உடலில் இருக்கும் ஒன்பது வாயில்களை குறிப்பதாக உள்ளது. இங்கு பொன்னம்பலம் சற்று இடது புறமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது நம் உடலில் இடது புறத்தில் உள்ள இதயத்தை குறிப்பதாக இருக்கும். பொன்னம்பலத்தில் எத்தனை தூண்கள்னா இருபத்தி எட்டு தூண்கள் இருக்கும். இவை இந்த இருபத்தி எட்டும் நம் ஆகமங்களையும் சிவனை வழிபடும் இருபத்தி எட்டு வழிமுறைகளையும் குறிக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் அவ்வளவு கருத்துக்கள் நிறைந்த ஒரு கோயில்னே சொல்லலாம். இங்குள்ள அர்த்த மண்டபத்தில் ஆறு தூண்கள் உள்ளன. அந்த ஆறும் நம் சாஸ்திரங்களை கூறும்.
அர்த்த மண்டபத்தின் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் பதினெட்டு தூண்கள் இருக்கும். அவை சிவனடியார்களாகிய பதினெட்டு சித்தர்களை சொல்றதுதான் இந்த பதினெட்டு தூண்கள். சிதம்பரம் நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் அந்த கோலத்தை காஸ்மிக் டான்ஸ் என்று பல வெளிநாட்டு அறிஞர்கள் அழைக்கப்படுறாங்க, சொல்றாங்க. இதை அனைத்தையும் தாண்டி ஒட்டுமொத்த உலகின் மைய புள்ளியாக இருக்கும் இடத்தில்தான் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலின் அமைப்பை கண்டு பல வெளிநாட்டு அறிஞர்கள் இந்த ஆராய்ச்சியை கண்டுபிடித்து மெய் சிலிர்த்து போயுள்ளனர். உலகின் தலை சிறந்த ஆராய்ச்சி நிறுவனம்னா சிஇஆர்என். இந்த ஆராய்ச்சி நிறுவனம் சுவிட்சர்லாந்தில் இருக்குது. இது இருபத்தி ஏழு கிலோமீட்டர் பரப்பளவில் பெரிய ஒரு ரிசர்ச் சென்டர் இது. இந்த இடத்தின் நுழைவு வாயில என்ட்ரன்ஸ்லேயே வந்து நடராஜர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இது உங்களால் நம்ப முடியுதா? நிச்சயமாக நம்பிதான் ஆக வேண்டும். ஏன்னா உண்மையாகவே இந்த நடராஜர் சிலையை அவ்வளோ பெரிய ரிசர்ச் சென்டரில் அவங்க வச்சு வழிபாடு சாமி கும்பிட்டுக்கிட்டு வரதான் செய்கிறாங்க. ஏன்னா காலத்தினால் கூட சொல்ல முடியாத பதில்களை இந்த நடராஜர் சிலை சொல்கிறார். நடராஜர் சிலையை சுற்றியுள்ள அந்த வளைவானது இந்த பிரபஞ்சத்தையும் அதில் பதிக்கப்பட்டுள்ள நெருப்பானது இந்த பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே இருக்கும் என்பதையும், வலது கால் தூக்கிட்டு இரு இருந்து இடது கால் வரை அமைந்துள்ள நடராஜர் உருவம் அகில உலக அண்டத்தையும் வடிவத்தையும், நடராஜரின் இடுப்பை சுற்றியுள்ள பாம்பு காலம் நிற்காமல் ஓடிக்கொண்டிருப்பதையும் அழகாக குறிப்பிட்டுள்ளது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நடராஜரை நாம் இன்று ஆனி திருமஞ்சன நாளில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இதை பற்றிய மேற்கு நாட்டு விஞ்ஞானிகளும் நிரூபிச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதை பார்த்தா ஆச்சரியமாக தான் இருக்கும். இந்த ரகசியங்களை தாண்டி இன்னும் பல ரகசியங்கள் நடராஜர் கோவிலில் இருப்பதாக நம்பப்படுது. அந்த ரகசியங்கள் அனைத்தும் எப்போது வெளிவரும் என்பதை நடராஜர் மட்டுமே அறிவார். ஆமாம், அவ்வளவு ரகசியங்களும் அவ்வளவு சிறப்புகளும் நிறைந்த இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்க போய் வாருங்கள். நன்றி.